என் அன்பு குழந்தையே, இந்த இனிய நாளில் உனக்கான நல்ல பலன்களை அள்ளித்தர உன் ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ ஏன் சிறிய விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் இருக்கும் எண்ணங்களின் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். மற்றவர்களிடமிருந்து நீ எதையுமே எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக நீ ஏங்காதே. கிடைக்காத அன்பையே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். சுயமரியாதை அந்த இடத்தில் குறைந்து போவதை நீ உணர மறுக்கின்றாய். யார் உன்னிடம் இருக்கிறார்களோ இல்லையோ, உன்னுடைய அப்பா நான் உன்னுடனே இருப்பேன். உன்னுடைய மனக்கவலை, உன்னுடைய மனக்குமுறல் எப்படி என் காதில் விழாமல் இருக்கும்? நீ உன் மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளும் இப்படி கடப்பதை நினைத்து என்னுடைய கண்களில் வேதனையாய் கண்ணீர் கொட்டுகிறது. உனக்கான பக்கபலமாக நான் இருக்கின்றேன். இன்று உன் மனதில் இருக்கும் வேதனைகளையும் கவலைகளையும் வெளியில் கொட்டி தீர்த்தாய். அதை பார்த்து உன் அப்பா நான் அதிர்ந்து என்ன செய்வது என்று தெரியாமல் வியந்து போயுள்ளேன். இதையெல்லாம் முழுமையாக ஆராய்ந்து பார்த்தால் உன்னுடைய கோபமும் உன்னுடைய சுயமரியாதையும் மற்றவர்களுக்கான அன்பை ஏங்குவதும் தான் தவறாக இருக்கின்றது. என் தங்கமே, இனி உன்னுடைய கோபம் அனைத்தையும் நீ இழக்கப் போகின்றாய். நான் உன்னிடம் வருகையில் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான பொறுமையையும் உனக்கான தன்னம்பிக்கையையும் நீ பெறப்போகிறாய். நான் கொடுப்பதை ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என்னுடைய சிரிப்பு. என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி, அதை உனக்கு பதிலாக நான் தாங்கிக் கொள்கிறேன். இதனால் வரை நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துரோகங்கள் இவை அனைத்தையுமே நீ இழக்கப் போகிறாய். மாறாக உனக்கு நான் சந்தோஷத்தையே பரிசாக அளிக்கப் போகிறேன். மாறாக உனக்கு நான் சந்தோஷத்தையே பரிசாக அளிக்கப் போகிறேன். முதலில் நீ என்னிடம் வேண்டுவது ஏதாவது ஒரு விஷயத்திற்காக இருக்கும். அந்த விஷயம் உடனே நடைபெறாவிட்டாலும் காலதாமதம் ஆனாலும் நிச்சயம் நடைபெற்றுவிடும். அப்படி அந்த விஷயம் நடைபெற்ற பிறகு மீண்டும் வேறு ஒரு விஷயத்திற்காக நீ என்னிடம் பிரார்த்தனை செய்வாய். என் தங்கமே, தேவைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். எனவே உன்னிடம் இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி அடைந்து கொள். இல்லாததை நினைத்து ஏங்காதே. உன்னிடம் எது வந்தாலும் அது என் மூலமாகத்தான் வந்திருக்கிறது என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள். அப்பொழுதுதான் உனக்கு வரும் எதிர்பாராத தாமதங்களையும் கஷ்டங்களையும் நீ எதிர்கொள்ள முடியும். இந்த கஷ்டங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்பதை நீ தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே உன்னுடைய வாழ்க்கை கிடையாது.
நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்பதை உன்னுடைய நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது. தீண்டவும் நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். உன்னுடைய நிலை கண்டு கலங்காதே என் தங்கமே. நிம்மதியை இழக்காதே. சற்று பொறுமை காத்துக்கொள். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. முதலில் உன்னுடைய வாழ்க்கை நினைத்து நீ பயப்படுவதை நிறுத்திக்கொள். பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலை மாறி நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். நீ நினைத்ததை விட பல மடங்கு பலன் அதிகமாக பெறுவாய். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய வார்த்தைகளை மட்டும் நம்பி நீ எனக்காக காத்திரு. எந்த காரியத்தை தொடங்கினாலும் என்னிடம் ஒரு முறை பிரார்த்தனை செய்துவிட்டு தொடங்கு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் மனது உண்மையை மட்டுமே நேசிக்கும். எத்தகைய சூழ்நிலையிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். அவ்வப்போது உனக்கு உண்மையையும் எடுத்துரைத்து கொண்டே இருப்பேன். நீ என்னை தஞ்சமடைந்த பிறகு யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல தேவையில்லை. உனக்கு தேவையான அனைத்தும் எனதருளால் உனக்கு வந்து சேரும். உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் உனக்கு வழிவிட்டு விலகும். கேட்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி நீ முறையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக இரு என் தங்கமே. நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ, எதையெல்லாம் நினைத்து அழுதாயோ, எதையெல்லாம் என்னிடம் வேண்டினாயோ அதைவிட 100 மடங்கு அதிகமான பலன் உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக மகிழ்ச்சியாக காத்திரு என் தங்கமே. முடியும் வரை முயற்சி செய் என் தங்கமே. நிச்சயம் உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவுமே இல்லை. உன்னுடைய வாழ்நாளில் அச்சம் என்பது தவிர்க்கப்பட வேண்டியது. அச்சமும் பயமும் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்யும். நாம் செல்லும் பாதை இருளாக இருந்தால் பயமாக இருக்கிறது என்று புலம்பி திரியாமல் அங்கு விளக்கேற்ற முயற்சிக்க வேண்டும். இல்லையெனில் வெளிச்சம் தேடி பயணிக்க துவங்க வேண்டும். தைரியமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உறுதி. நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. இரவும் பகலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை நினைத்து தியானம் செய்கின்றானோ, இனிப்பும் சர்க்கரையும் போல அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் அவன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. அவன் நினைத்தது அத்தனையும் நடக்கும். இந்த பதிவை முழுமையாக கேட்ட உனக்கும் நீ நினைத்த அத்தனையும் நடக்கும். அப்பொழுது என்னுடைய மகிமையை நீ முழுமையாக உணர்வாய். செல்லமே, மனதில் பாரத்தை வைத்துக்கொண்டு வெளியில் சிரிப்பதைப் போல நடிக்கின்றாயா? நீ மனதில் அழுது கொண்டு இருப்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? உன் கூடவே இருப்பவர்களுக்கும் உன் பெற்றோருக்கும் கூட தெரியாமல் போகலாம். ஆனால் எனக்கு உன் கஷ்டம் என்னவென்று தெரியாமல் போய்விடாது. தண்ணீரிலே இருப்பதால் மீன்கள் அழுவது யாருக்குமே தெரியாமல் போய்விடுகிறது. அதுபோலத்தான் உன் மனதில் இருக்கும் சோகங்களை மறைத்து நீ வெளியில் சிரித்து கொண்டிருக்கின்றாய். என் செல்லமே, கலங்காதே. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். உன்னுடைய துன்பங்களும் வேதனைகளும் உடைந்து நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்தபடி உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, நான் இருக்கிறேன். நீ ஒருபொழுதும் கலங்காதே. யார் உன்னை கைவிட்டாலும் என் இரு கரங்களால் உன்னை நான் தாங்குவேன். நான் இருக்கிறேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன்னை ஏளனமாக பேசியவர்களுக்கு மத்தியில் உன்னை உயர்த்தி, உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். மற்றவர்கள் உன்னை பார்த்து பேசுவதை நினைத்து நீ வருத்தப்படாதே. என் கண்மணியே, உன் வளர்ச்சியை நினைத்து பொறாமைப்படுபவர்களும் நீ முன்னேற்றம் அடையக்கூடாது என்று நினைப்பவர்களும் தான் இப்படி செய்வார்கள். அதையெல்லாம் நீ காதில் வாங்கிக் கொள்ளாமல் உன்னுடைய பாதையை நோக்கி நீ பயணம் செய். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நீ சாதிக்க பிறந்திருக்கிறாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நீ எடுத்து வைக்கும் இடமெல்லாம் உனது நிழலாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் நடக்காது என்பதெல்லாம் நீ பிறக்கும் போதே உனக்கு எழுதப்பட்டவை. இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. என்னுடைய வாக்கு ஒரு பொழுதும் பொய்க்காது. கவலைப்படாதே என் தங்கமே, உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழ்நிலையில் என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு கஷ்டமே இனி வராமல் நான் செய்வேன். நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.